இரவு படுக்கைக்கு போனதும் கை வலிக்கும், குத்தும், பனியன் கழட்ட முடியாது, தலை வார முடியாது, பின்னால் பரஸ் எடுக்க முடியாது, கை எங்காவது மாட்டினால் உயிர் போகும்.
ஃப்ரோசன் ஷோல்டரை சரி செய்ய ஐந்து வழிகள். வெந்நீர் ஒத்தடம். முதலில் இந்த புள்ளியை பிடித்து அசைக்கவும். பத்து முறை டிராப்ஸை தளர்த்தவும். ஒரு சிதசா இந்த புள்ளியை அழுத்தி கையை மேலும் கீழும் அசைத்து ஐம்பது முறை பெக்க தளர்த்தவும். இங்கிருந்து பிடித்து நோயாளியை முன்னும் பின்னும் அசைக்கச் சொல்லவும். ஐம்பது முறை டெல்டா தளர்த்தவும். நோயாளியை கைகளை முன்னும் பின்னும் அசைக்கச் சொல்லுங்கள். இதேபோல் ஐம்பது முறை கடிகார திசையிலும் எதிர் திசையிலும் செய்யுங்கள். சப்பாத்தி கட்டையால் ஐம்பது முறை இப்படி செய்யுங்கள். இங்கு ஐம்பது முறை. இப்போது பயிற்சிகளை பற்றி பேசுவோம். தோள்பட்டையை வலுப்படுத்த ஐந்து பயிற்சிகள். இப்படி ஒரு பெல்ட்டை பிடித்துக் கொள்ளுங்கள் மற்றும் லேசாக முன்னோக்கி குனியுங்கள்.
ஐந்து வினாடிகள் பிடியுங்கள், விட்டுடுங்கள். மீண்டும் ஐந்து வினாடிகள் பிடியுங்கள். ஐம்பது முறை சுவரில் இப்படி ஐம்பது முறை அசைக்க வேண்டும். இப்படி மார்ச்சிங் செய்வது போல நடக்க வேண்டும். பதினஞ்சு நிமிடம் இப்படி உருளையை பிடித்து சுவரில் நகர்த்துங்கள்.
இருபது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் இதை பண்ணுங்க. சோலைமலை இந்த சுவிட்சி அறுவை சிகிச்சை ஊசி என்று தவிர்க்கலாம்.